வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்ற தலைப்பில் அமைந்த இத்தாலி தேசத்து மாஜினியின் பிரதிக்னை என்னும் கவிதையில் இன்றைய பகுதி. எங்கள் நாட்டு ஒருமை என்னொடும் குறிக்கும் இச்சபை தலைவராயிருப்போர் தங்கள் ஆக்கினைகள் அனைத்தையும் பணிந்து தலை கொலர்க்கு என்றுமே கடவேன். இங்கெனது ஆவி மாய்ந்திடுமேனும் இவர் பணி வெளியிடாதிருப்பேன். துங்கமார் செயலால் போதனையாலும் இயன்றிடும் துணை இவர்க்கு அளிப்பேன். மாஜினி சொல்கிறார், எங்கள் தேசத்து ஒற்றுமை என்று சொல்லும் பொழுது அது என்னையும் சேர்த்துத்தான் குறிக்கிறது. ஏதோ நான் தலைவன் என்பதற்காக மற்றவர்களை அதிகாரம் செய்கிற இடத்தில் நான் இல்லை என்பதை முதல்ல நான் புரிஞ்சுக்கணும். இவர்களோடு நானும் சமமானவன். இவர்களோடு ஒன்றிணைந்து பணியாற்றுகின்ற பொறுப்பு இவர்களை விட எனக்குத்தான் அதிகம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, எப்பொழுதுமே நான் மட்டுமே தலைவனாக இருக்கும் நோக்கமும் எனக்கு இல்லை. இந்த ரொட்டேஷன் பேசிஸ்னு சொல்லுவோம் பாருங்க, அப்படி தலைவராக நாளை மற்றவர்கள் வருவார்கள். அப்படி யார் இந்த சபைக்கு தலைவராக வந்தாலும் அவர்களது உத்தரவுகள் அனைத்தையும் நான் பணிந்து என் சிரமேற்கொண்டு பணியாற்றுவதற்கு எந்த நாளும் தயாராக இருப்பேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நாங்கள் ஒரு சிறு குழுவாக எங்கள் தேசத்து விடுதலைக்காக போராடுகிற நிர்பந்தத்தில் இருக்கிறோம். அதனால் நிறைய விஷயங்களை நாங்கள் ரகசியமாகத்தான் செய்ய வேண்டி இருக்கிறது. வெளிப்படையாக செயலாற்றும் சுதந்திரம் எங்களுக்கு இல்லை. அந்த காரணத்தால் என் உயிரே போனாலும் இந்த சபை எங்கள் தேசத்து விடுதலைக்காக என்னவெல்லாம் ரகசிய நடவடிக்கைகள் மேற்கொள்கிறதோ அதை நான் ஒரு நாளும் வெளியிட மாட்டேன். துங்கமார் என்பது தமிழில் ஒரு அற்புதமான வார்த்தை, இப்போ பயன்பாட்டில் இல்லை. உயர்வு மிக்க என்ற பொருள். அப்போது என்னுடைய சொல் செயல் எல்லாமே மிக உயர்ந்ததாக, இந்த தேசத்தின் நன்மை குறித்ததாக மட்டுமே இருக்கும். அப்படிப்பட்ட உயர்ந்த என்னுடைய அறிவுரைகளாலும் செயல்களாலும் இந்த சபைக்கு என்னால் முடிந்த அளவு நான் துணை நிற்பேன். அப்போ எவ்வளோ ஒரு நம்பிக்கை பாருங்கள் அவருக்கு. அறிவுரை சொல்லணும்னா அதற்கேற்ற அறிவு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கம்பீரம் வரும்.
எப்பொழுதுமே ஒரு பொது நலனுக்காக தொண்டு செய்ய முன் வருபவர்கள் முதல்ல தங்கள் அறிவை உயர்த்தி கொள்ளணும். அதைத்தான் பாரதி இங்கு சொல்லிக் கொடுக்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.